வணக்கம் என் அரை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். அதாவது மனசளவில் நான் ரொம்ப நொந்து போய் உடஞ்சி போய் இந்த வீடியோ போடுறேன். ரொம்ப நேரம்லாம் பேச மாட்டேன். ஜஸ்ட்டு வந்து என்னுடைய கருத்தை மாத்திரம் சொல்லிவிட்டு நான் கிளம்புறேன். ஏன்னா இவ நம்மளை வாழவும் விட மாட்டேங்கிறா, சாகவும் விட மாட்டேங்கிறா. அதாவது இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, வாரம் பூரா வருஷம் பூரா இவ கூட தான் இருக்கேன். எனக்கு என்ன ஆசை, என் பேரன் கூட போய் இன்றைக்கி ஒரு நாள் கொஞ்சி அவன் கூட விளாண்டுட்டு சுமிக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுத்துட்டு, சரி அவங்க வேணுங்கிறது கூட வேணான்ட்டாங்க. ஏன்னா நைட்டே எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே பழையபடி சண்டை வந்துருச்சு. இப்போ கூட கிளம்பி வரும்போது ஃபோன் பண்ணேன், எதுவுமே நீங்கள் வாங்கிட்டு வந்துடாதீங்க, இந்த வீட்டு பக்கமே வர வேணாம், உங்கள் பேரனை பார்க்கணுமா, உங்கள் சம்மந்தக்காரம்மா வீட்டில் இருக்கேன், அங்கே போய் பார்த்துக்கங்க, தேவையில்லாமல் நீங்கள் உட்காந்துக்கிட்டு எவன் சொல்கிறதையோ கேட்டுக்கிட்டு என்னையை பிடிச்சி திட்டிக்கிட்டு அந்த ஆளை போய் திட்டிக்கிட்டுன்னு சொல்லி என்னென்னமோ பேசினான். அவள் இன்னமும் வந்து மாறலை, அவளும் அப்படி தான் இருக்கிறா. இவகிட்டையும் சொல்லிட்டேன், எப்பா நான் கூட கிளம்பி போயிட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் வந்துடுறேன், நீ ஏதாவது வந்து சமைச்சு கிமைச்சு வைப்பா, ஏதாவது கோழி கீழி வாங்கி தரவா, நாட்டுக்கோழி எதுவும் வாங்கி தரவாப்பான்னு கேட்டதுக்கு இவளும் என்ன சொல்கிறா, இந்த வீட்டு பக்கம் வராத, நீ என்ன பிளான் போட்ட, காலையில் போயிட்டு சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நான் அங்கே தான் இருப்பேன், 7 மணிக்கு லைவை முடிச்சுட்டு தான் வருவேன்னு சொல்லி தானே சொன்னேன், இப்போ எதுக்கு அப்படியே தலைகளாக மாற்றி பேசுகிற? அதாவது இவ எப்படி தெரியுமா, கெஞ்சினா மிஞ்சுவா, மிஞ்சினா கெஞ்சுவா, அந்த கேரக்டர் தான் இவ. நேற்று வரைக்கும் நான் என்ன சொன்னேன், சரி சுமிக்கிட்ட வந்து நேற்றே பேசிட்டேன், 7 மணிக்கு லைவ் முடியும் போதே, எப்பா நான் வீட்டுக்கு வர்றேன் நாளைக்கு, உனக்கு ஏதாவது வேணும்னா நல்லது போல சொல்லுங்கள், கறி மீன் வாங்கிட்டு வர்றேன், என் பேரனை பார்க்குறேன், முக்கோண பால்கோவா ஏதாவது வாங்கிட்டு வந்துட்டு அவங்களும் ஸ்வீட்டு வீட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு என் கூட விளாடட்டும், மத்தியான சாப்பாடு உன் கையாலேயே சாப்பிட்றேன், சாப்பிட்டு முடிச்சுட்டு சாயங்காலமாக லைவ் போட்டு முடிச்சுட்டு 7 மணிக்கு மேலே கிளம்பி போகிறேன்ப்பா, அவளும் எங்கேயோ கணக்கம்பட்டிக்கு போகிறேங்கிறா, இல்லைன்னா வந்து தாராபுரத்துக்கு போய் பிள்ளைய பார்க்க போகிறாளாம், போகட்டும், நான் உங்கள் கூடயே இருக்கேன்ப்பா ஒரு நாள் பூரான்னு சொல்லி கமிட்மெண்ட்டு நான் தான் கொடுத்தேன். அவளும் சுமி முதல் சரின்னு சொன்னான். எப்போ நைட்டு 10 மணி லைவ் நான் போடுறதுக்கு முன்னால் வரைக்கும் 7 மணிக்கு இங்கே RTL லைவை முடிச்சுட்டு போகும்போது பேசிட்டு போகிறேன். ஆனால் நைட்டு 10 மணிக்கு நடந்த கதையே வேறு. ஏன்னா எல்லா பேரும் வந்து சுமியோட 8 மணி லைவில் இந்த சுகைலுங்கிறவன் என்னையை திட்டினதையும் சூர்யாவை திட்டினதையும் போட்டு போட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனாங்க. நான் ஆவேசத்தில் 4-5 வார்த்தைகளை விட்டுட்டேன் அவனை, கெட்ட வார்த்தையில் பேசினது, அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மாவை பற்றி பேசினது, அப்புறம் சூர்யாவும் உட்காந்துக்கிட்டு அவனை பற்றி திட்டினது எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு காலையில் இப்போ ஃபோன் பண்ணி கிளம்பி வரும்போது நான் ஃபோன் அடிக்கிறேன், ஃபோனையே எடுக்கலை. ஒரு 10 ஃபோனாவது அடிச்சிருப்பேன் சுமிக்கு, எடுக்கவே இல்லை. கடைசியாக வந்து என் மகனுக்கு ஃபோன் பண்ணி, டேய் அச்சுக்கு கான்காலில் ஏறுற அம்மாவன்னு சொல்லி எடுத்ததுக்கப்புறம் எதுக்கு பையன் ஃபோன் எடுக்கலைன்னொன்னா அவர் எம்பசிக்கு போனார், கம்ப்ளைண்ட் பண்ண போனார், நான் தான் வேணான்னு தடுத்து நிறுத்தினேன், எதுக்கு வந்து என்னைய பேசுகிறது இல்லாமல் நான் இவங்கள தானே பேசுகிறேன், எதுக்கு வந்து எங்கள் அப்பாவையும் அம்மாவையும் பேசுகிறாரு இவர் சிக்கா அப்படின்னு சொல்லி இவகிட்ட சொன்னாராம்.
நான் வந்து ஒரே வாரத்தில் இவகிட்ட சொன்னேன், எப்பா அவங்க அப்பா அம்மாவை பேசணும்னு எனக்கு அவசியம் கிடையாது, இவன் எதுக்கு தேவையில்லாமல் நான் அவங்க விஷயத்துக்கே தலையிடுறதில்ல. சூர்யாவும் நானும் சொந்தமாக வீடியோ போட்டு விழாக்கு போட்டுக்கிட்டு உன்னைய பேசுகிறோமா என்னைய பேசுகிறோமா நம்மளோட முடிச்சுக்கிறோம். எதுக்கு இவன் மூணாவது மனுஷன் இவன் எதுக்கு உள்ளே வர்றேன், உள்ளே வந்து எல்லாத்துக்கும் கமெண்ட் போடுறேங்கிற பேரில் என்னை எதுக்கு கழுவி ஊற்றுறேன், சூர்யாவை எதுக்கு எப்போ பார்த்தாலும் 10 பாட்டில் சிங்கப்பூர் ஐட்டம்னு எதுக்கு சொல்கிறேன், இது தேவையில்லாத வேலை தானே. அப்படிங்கும்போது நான் அவனை திட்டத்தான் செய்ய வேண்டியதுக்கு பெரிய சண்டையாகி போச்சு. இப்போ காலையில் எனக்கு சுமிக்கும் ஒரு வாரத்தை கூட நான் சொல்கிற பேச்சை சுமி கேட்க மாட்டேங்கிறா. இதோட நான் என்ன சொன்னேன், சரி ரைட்டு போ, நான் வரல, உங்களுக்கு வேணுங்கிறதையும் வாங்கி தரல, என் சம்மந்தக்காரமா வீட்டில் போய் என் பேரை நான் பார்த்துக்கிறேன் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு ஃபோனை போட்டு, எப்பா ஏதாவது நாட்டுக்கோழி ஏதாவது எடுத்து வை, இல்லை நானும் வந்துட்டேன் பாதி தூரம் எங்கள் அம்மா வீடு வரைக்கும், திருப்பி வந்து அங்கே வாங்கி கொடுக்குறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, ஏன்னா மணி இப்போவே 10:15 ஆயிருச்சு, இதுக்கு மேலே நான் வந்து ஏதாவது உனக்கு செஞ்சுட்டு கிளம்பணும்னா 11:30 12 மணி ஆயிரும் அங்கே போகிறதுக்கு, அதனால் செஞ்சு வைப்பா அப்படின்ட்டேன். அதெல்லாம் செய்ய முடியாது, நீ தான் அங்கேயே காலையிலேயே போகிறேன்டியில், போயிட்டு சாயங்காலம் 7 மணிக்கு மேலே தானே வர்றேன்ட, நான் எதுவும் செய்ய மாட்டேன். சரி நீ செய்யலைனாலும் பரவாயில்ல, நான் ஏதாவது கடையில் கூட வாங்கி அங்கேயும் போகலை இங்கேயும் வரல, எங்கள் அம்மா வீட்லேயே கூட உட்காந்து நான் எதையாவது செஞ்சு சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் என்னை ஆளை விடுங்க, நீ கணக்கம்பட்டிக்கு போகிறேன்டியில், வேணா எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன், நீ மெஜரா காலேஜுக்கு வா, உன்னை ஆரப்பாளையத்தில் போய் பஸ் ஏற்றி விடுறேன், இல்லையா சுமியோடைய ப்ரோக்ராமே மொத்தத்துக்கு கேன்சல் பண்ணுறேன், சுமி வீட்டுக்கே போகலை, என் பேரனையும் பார்க்கல, நேராக வா கார் எடுப்போம் கணக்கம்பட்டிக்கு போவோம், அப்படியே போய் உன் பிள்ளைகளை போய் பார்ப்போம் தாராபுரத்தில், பார்த்துட்டு ரிட்டன் உடனே கிளம்பி வருவோம்ப்பா அப்படின்னு சொல்லி அப்படியும் சொல்லிட்டேன். வேணாம் நான் பஸ்ஸில் போய்க்கிறேன், நீ வரவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய மன உளைச்சலுக்கு ரெண்டு பேருமே ஆளாக்குறாங்க. இப்போ நான் எங்கிட்டு போகிறதுனே எனக்கு தெரியலை. ஒன்று இவ சரின்னு போகணும், இவ என்னடானா சுகைலு சுகைலு சுகைலு, அவரை ஏன் திட்டுற, அவங்க அப்பா அம்மாவை ஏன் திட்டுற, நீ வரவே வேணாம், உன் பேரனை பார்க்குறதா இருந்தால் சம்மந்தக்காரம்மா வீட்டில் போய் பாருண்டா. எனக்கு அவங்க போகிறதுக்கே சங்கோஜமாக இருக்கும் எப்பயுமே. ஏன்னா நான் வந்து அதிகமாக வந்து சம்மந்தக்காரம்மா வீட்டுக்கு நான் போனதே கிடையாது. சுமி இருந்தால் போவேன், என் மகன் வீட்டில் இருந்தால் கூட நான் போய் பார்க்கலாம். என் மகன் வீட்லேயும் இல்லை, சுமி வீட்லேயும் இல்லை, பேரனை போய் அங்கே போய் பாருன்னா நான் எவ்வளோ நேரம் அங்கே இருக்க முடியும்? ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் இருக்க முடியுமா? சரிப்பா அவனை கூட்டிகிட்டு வந்து கூட உன் வீட்டில் கூட வைப்பா, நான் வந்து கூட நேராக அவனுக்கு கறிமீனை வாங்கி கொடுத்துட்டு உங்களையும் பார்த்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு கூட நான் சாயங்காலமாக போகிறேன். இவளும் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான்னா இவளை தூக்கி அவ பழிய போடுறான், அவளை தூக்கி இவ பழிய போடுறான், நீ அங்கே போகணும் என்னை இவ பிடிச்சி தள்ளுறா, அவ அங்கேருந்து நீ இங்கே போகணும் அங்கேருந்து தள்ளுறா, ரெண்டு பேரும் மாறி மாறி தள்ளினாலுங்கன்னா நான் எங்கே போய் தள்ளுறது எனக்கே புரியலை. நான் ஒரு அளவு தான் எதாக இருந்தாலும் பொறுத்து போவேன், இல்லைன்னா ரெண்டு பேரும் வேணான்ட்டு பாட்டுக்கு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். இவகிட்ட போனால் கொஞ்சம் நம்ம அதாவதுங்க இவங்க ரெண்டு பேரும் எப்படி தெரியுமா என்னைய கேம் ஆடுறாங்க. நான் தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் கேம் ஆடிக்கிட்டு இருந்தேன். இவளை பற்றி அவகிட்ட, அவளை பற்றி இவகிட்ட பேசிக்கிட்டு, இவ இந்த சூர்யா கிட்ட வந்து அவள் கெட்டவ, அவன் நல்லவ இல்லை, சுகையில லவ் பண்ணுறா, அதை பண்ணுறா, எனக்குன்னு இருக்கிற ஒரே ஆள் நீ தான், எனக்கு நீ தான் கடைசி வரைக்கும் பார்த்துக்கிற போகிறவ, மருந்து மாத்திரை எடுத்து கொடுக்க போகிறவ நீ தான் சொல்லி இவளை தாஜா பண்ணியே ஓட்டிக்கிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லி இவளும் சரி பாவமாக இருக்குன்னு எனக்கு பார்த்தா. இப்போ என்ன ஆகி போச்சு, அரசனை நம்பி புருஷனை விட்ட கதையா. அவன் என்ன பண்ணா என்னை கைகழுவி விடுற மாதிரி நீ சுகையில திட்டிட்ட, அவன் எம்பசிக்கு போகிறேன், நீ கிளம்பி அங்கேயே போ அப்படின்னு சொல்லி இவன் ஒதுக்குன உடனே அதை பார்த்து இவன் என்ன பண்ணுறான், வீக் பாயிண்டை புரிஞ்சுக்கிட்டு அப்போ இவனுக்கு போகிறதுக்கு இடம் இல்லை, இவன் ஒரு போக்கத்தவன், நம்ம தான் இவனுக்கு கதின்னு சொல்லி இப்போ ரொம்ப பிகு பண்ணுறான். ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு கிளம்புனாலும் கிளம்ப மாட்டேங்கிறான். சரி நானே வாண்டடாக கூப்பிட்றேன்ல, இப்போ இந்த மாதிரி பண்ணால் நாளை பின்ன இவன் ஏதாவது ஒரு இடத்துக்கு கூப்பிட்டா நான் போவேனா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இல்லை எனக்கு தான் போகணும்னு என்ன இதா, நான் சரி ஞாயிற்றுக்கிழமை எங்கிட்டாவது பொழுதை கழிப்போம், ஒன்று பேரன் கூட போய் பொழுதை கழிக்கணும், இல்லையா அங்கே நம்மளுக்கு போகிறதுக்கு வந்து இவ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா சுமிங்கிறதுனால இவ கூட சேர்ந்து கணக்கம்பட்டிக்கோ தாராபுரத்துக்கோ போகணும். எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனால் தானே எனக்கு பொழுது போகும். சும்மா காலையில் எந்திரிக்க, குண்டாச்சடிக்குள்ளேயே குதிரை ஓட்டின மாதிரி உட்காந்துங்க வந்து வீடியோ போட, திருப்பி அங்கே போய் சாப்பிட, பழைய கஞ்சியை குடிக்க, சோறு சோறு சோறுன்னு 3 வேளையும் சோறு, போய் படுக்க, தூங்க, எந்திரிக்க. எனக்கு வந்து ஒரு ஆக்டிவேட்டாக இருந்தவன், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கம்பெனிக்கு மேனேஜராக இருந்து ஒரு 25 பேருக்கு வந்து எனக்கு கீழே வேலை பார்த்துருக்காங்க. அப்படிங்கும்போது எனக்கு ஒரு ஆக்டிவிட்டாக இருந்தால் தான் பிடிக்கும். எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்கிறதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து <clears throat> இப்போ என்னைய வந்து வந்து காதில் வைக்கிறாங்க. எனக்கு இது வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கும் என்னை வந்து மன வேதனைக்கு ஆளாக்கு. சரிம்மா விற்றுட்டு போம்மா, ஏதோ ஒன்று விற்றுட்டு போங்க. எல்லா பக்கமும் எனக்கு வந்து உரலுக்கு ஒரு பக்கம் இடினா எனக்கு வந்து எல்லா பக்கமும் இடி. நான் எங்கே போகிறதுனே எனக்கு தெரியலை. இப்போ நீங்கள் தான் எனக்கு ஒரு முடிவை சொல்லணும். நான் எங்கள் அம்மா வீட்டிலேயே கூட இருந்துடுறேன். பேசாமல் பழைய மாதிரி இங்கே இந்த ஒரு ஏசியை மாட்டி விட்டு ஒரு பெயிண்டிங் இந்த இதெல்லாம் மார்பிளை போட்டு விட்டு செவரிலெல்லாம் ஸ்டிக்கரை ஒட்டி ஸ்டுடியோவை மாற்றி நானும் பல தடவை கேட்குறேன் உங்கள் எல்லாருக்கிட்டையும், ஒரு அடுப்பு, ஒரு ஏசி, ஒரு பின்னால் வந்து இந்த இதை சுற்றி வந்து ஒட்டுறதுக்கு இந்த கதவுக்கு இந்த இருங்க ஏதாவது ஒன்று போட்டு விட்டா நான் பாட்டுக்கு இங்கேயே கூட இருந்துருவேன். ரெண்டு பேரோட பஞ்சாயத்துமே எனக்கு வேணாம். எனக்கு இங்கேயும் நிம்மதி இல்லை, அங்கேயும் நிம்மதி இல்லை. என் பேரனை போய் பார்க்கணும்னாலும் என் மகன் கூட்டு வாடானாலும் அவனும் கூட்டு வர மாட்டேங்கிறான். என்னை என் காலம் எப்படி போக போகுதுன்னு எனக்கே தெரியலை. கடைசி நேரத்தில் <clears throat> எல்லாருமே கலட்டி விட்டு நான் நடுத்தெருவில் தான் அனாதையாக நிற்க போகிறேன். இந்த இவங்க சொல்கிறாங்க இல்லை, நீலாம் அனாதை புணமாக தான் மாமா போவாங்கிறாங்க இல்லை, அந்த மாதிரி தான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு இருக்கிற ஆதரவு சுத்தமாக கிடையாது. ஒன்று இவ பக்கம் இருக்கணும், இல்லை அவ பக்கம் இருக்கணும். அவளை நம்பி இவளை பகைக்கிறேன், இவ பார்த்துக்குருவான்னு. இவளை நம்பி அவளை பகைக்கிறேன். கடைசியில் எங்கிட்டுமே எனக்கு ஒத்துப்பட்டு போகிற மாதிரி இல்லை. இப்போ எல்லாரும் நீங்கள் சொல்கிறது <clears throat> பல தடவை மியாப்புல முதற்கொண்டு மன்னார்குடி பொண்ணு முதற்கொண்டு மெர்சிமா முதற்கொண்டு மரியா முதற்கொண்டு எல்லாரும் சொல்கிற ஒரே வார்த்தை, மைதீன் முதற்கொண்டு, அண்ணே சூர்யா தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும். பேசாமல் தேவையில்லாமல் 24 மணி நேரமும் இவ வீட்டில் தானே இருக்கீங்க, இவ கூடயே இருந்து ஏதோ ஒன்று நல்லதோ கெட்டதோ வாழ்ந்து பழகிட்டீங்க. இவங்களை பழி சொல்லி சொல்லாதீங்க. இவளை மீடியாக்குள்ளே வந்துக்கிட்டு 4 பேர் 4 கமெண்ட்டை போட்டால் அது அசிங்கமாக இருந்தாலும் படிச்சும் படிக்காத மாதிரி அவங்கள உசுப்பேத்தி விடாதீங்க. நாங்களும் பல தடவை பார்த்துட்டோம். <clears throat> லைவில் உட்காடுறீங்க, பேசுறீங்க, வேணும்னே சூர்யாவை உரண்டு இழுக்கிறீங்க. அப்புறம் சூர்யா 4 வார்த்தை பேசின உடனே உடனே இந்த சூர்யா தான் கெட்டவன் சொல்லி அவன் மேலே முத்திரை குத்துறீங்க. இதை மாற்றுங்கண்ணே. உங்களுக்கு தான் நல்லா தெரிஞ்சு போச்சுல. சுமி வந்து இனிமேல் சுகைல் புராணத்தை பாடாமல் இருக்க போகிறது கிடையாது. எப்போ பார்த்தாலும் சுகையில் தான் அவளுக்கு உலகம்னு ஆகிப்போச்சு. நீங்கள் அவளை மொத்தத்துக்கு கலட்டி விடுறது நல்லது. சும்மா உட்காந்துக்கிட்டு இவளுக்கு ஒரு வண்டி வாங்கினா அவளுக்கு வண்டி வாங்கி தர்றேங்கிறது, இவளுக்கு செல்ஃபோன் வாங்கினா அவளுக்கு ஃபோன் வாங்குறேங்கிறது, அவள் எங்கே போவா? அவள் வீம்புக்கு அங்கேருந்து வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறா. உங்கள் மேலே என்ன தப்பு இருந்துச்சு? சூர்யா சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குல்ல. உட்காந்துக்கிட்டு நீங்கள் அன்னைக்கு முடியலை, ஃபுட் பாய்சன் ஆகி போச்சு, இந்த ஹோட்டலில் வாங்கி தின்னதுன்னு சொல்லி வகுத்தால போகுதுன்னு வீடியோ போட்டீங்க. கேட்டுட்டு அவள் சும்மா இருந்தாளா சுமிங்கிறவ? நீங்கள் எப்படி போனால் என்னன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணுறதில்ல. நீங்கள் வீடியோக்களில் உட்காந்து அழுது இல்லை ஏதாவது புலம்புனாலோ உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாலோ என்னன்னு கூட கேட்கறதில்ல. அவள் வந்து அவள் ஒரு தலையாட்டி பொம்மை மாதிரி, ஒரு நூலில் கட்டி விட்ட பொம்மை மாதிரி சுகையில் என்ன சொல்கிறானோ அதை கேட்டுக்கிட்டு கட்டுப்பட்டு ஆடிக்கிட்டு இருக்கா. அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் போகிறான், உங்களை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுனா பண்ணுறான், உங்களை அவள் ஒரு பொருட்டாவே மதிக்கலை. அப்புறம் எதுக்கு அவளை என்ன நீங்கள் எப்படி தொங்கிக்கிட்டே இருக்கீங்க? ஏன் ஞாயிற்றுக்கிழமை இங்கே இருந்தால் காலையிலே நான் உருப்படியா எப்பா நான் அங்கே போகவே இல்லை, இங்கேயே இருந்துக்கிறேன், நீயே கணக்கம்பட்டிக்கும் போவேணா தாராபுரம் போவேணா, நானே இந்த ஏதாவது மீனுங்கன்னு கறி வாங்கிட்டு வரேன்ப்பா, ஞாயிற்றுக்கிழமைப்பா ஏதாவது நல்லது போல சாப்பிடுவோம், ஏதோ வேணுங்கிறத செஞ்சுவிட்டு அவசர கூட்டம் ஆலோசனை கூட்டத்தை போட்டுவிட்டு சாயங்காலம் ஏதாவது நான் லைவ் போடுறதுக்கு அப்படியே கிளம்புறேன்ப்பான்னு சொல்லியிருந்தா கூட சரின்னு இருப்பான். இல்லையா காலையிலே போன போட்டு இப்போ வாப்பா 2 பேரும் கணக்கம்பட்டிக்கு போவோம், அப்படியே தாராபுரம் போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் சாயங்காலத்துக்குள்ளே வந்து லைவ் போடுவோம்னாலும் சரின்னு இருப்பான். நானாக என் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டா மாதிரி நான் அங்கே போகிறேன், என் பேரனை பார்க்குறேன், சுமிக்கு ஏதாவது போய் வாங்கி கொடுக்க போகிறேன், எனக்கு என் குடும்பத்து மேலே பாசமாக இருக்குது, அக்கறையாக இருக்குது, இப்படி சொல்லி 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 இவன் மைண்டு வந்து இப்போ ஒன்று இந்த பக்கம் நான் இருந்திருக்கணும், இல்லை அந்த பக்கம் இருந்திருக்கணும். அங்கே போகிறேன் போகிறேன் போகிறேன்னு சொல்லிவிட்டு கடைசி நேரத்தில் சுமி வந்து என்னை காலை வாரி விடும்னு எனக்கு தெரியலை. காலை வாரி விட்டுட்டா சுகைலுக்காக. ஏ யாராவே ஐயா, சரி இருங்க, வீடியோவை ஒரு நிமிஷம் இருங்க, அட சும்மா இருங்கம்மா, அப்புறமா ஃபோன் பண்ணுங்க. ஏதாவது ஒரு பக்கம் இடைஞ்சல் வந்துக்கிட்டே தான் இருக்கு. இந்த ஃபேன்ஸ் தொல்லை தாங்க முடியல. அதாவது காலையிலே இங்கே ஒழுங்காக இருந்திருக்கணும், இங்கே விட்டுட்டு அங்கே போகிறேன்ட்டு அங்கேருந்து இங்கே வர்றேன்றது. இது போக இன்னொரு விஷயத்தையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன், சொல்ல மறந்த ஒரு விஷயம் இப்போ தான் ஞாபகத்துக்கு வருது, திலீப்பா விஷயம். அதனால் இப்போ வந்து ஏன் என்னை அவள் வந்து கலட்டி விட்டுட்டு அவளாக போகிறேன்னு சொல்கிறாங்கிறதுக்கும் காரணம் இதுதான். இப்போ நான் சொல்ல போகிற காரணம் தான், நல்லா கேட்டுக்கங்க. நேற்று நைட்டு என்ன நடந்துச்சு? அவன் ஸ்டோரி போட்டுக்கிட்டு இருக்கேன், இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடுறேன், அவனை என்னன்னு கவனி மாமான்னு சொல்லி நீங்கள் தானே சொன்னீங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு இது பொய்யா இருக்கும், எவனோ சும்மா வந்து சூர்யாவுக்கும் எனக்கும் உரண்டை இழுத்து விட்றதுக்கும் சண்டை இழுத்து விட்றதுக்காகவும் பண்ணுற ஐடியான்னு சொல்லிட்டு தான் நானும் சரி விளையாட்டுத்தனமாக நான் விட்டுட்டேன். ஆனால் வாட்ஸ்அப்பில் சில பேர் எனக்கு அதை அவனுடைய ஐடியை, இன்ஸ்டா ஐடியை பிரேம் அப்படின்னு போட்டு பக்கத்தில் ஏதோ எக்ஸ் ஜெட் என்னென்னமோ போட்டிருக்காங்க. போட்டு அவன் ஐடி தான் அது, ஒரிஜினல் ஐடி தான். அதில் வந்து அந்த ஸ்டோரி போட்டு ஒருத்தனுக்கு கண்ணீரஞ்சலி போஸ்ட்டு, எவனோ அவனுக்கு அடுத்து காலேஜ் படிக்கிற ஃபஸ்ட் இயர் பையனா, இவங்க ஹாஸ்டலில் படித்த பையன் தானே, அவனுக்கு வந்து இறந்து போயிட்டான்னு சொல்லி கண்ணீரஞ்சலி போஸ்ட்டு போட்டிருக்கேன். அதோட மாத்திரம் நிப்பாட்டலை, கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 10-15 போஸ்ட்டு ஸ்டோரி போட்டிருக்கேன். அவன் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மாதமாகவே அவன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த ஐடியா. இதை பார்த்துட்டு ஒரு தகப்பனா, நான் தகப்பன் கிடையாது, நான் ஏதோ வந்து ஒரு பாதுகாவலன், ஒரு காட்ஃபாதர் தான். ஏன் எனக்கு கண்டிக்கிறதுக்கு உரிமை இல்லையா? இல்லை எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறதுக்கு உரிமை இல்லையா? என் ஆஸ்தி மாத்திரம் வேணும், என் அட்வைஸ் வேணாமா? என் காசு மாத்திரம் வேணும், என் கண்டிப்பு வேணாமா? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? கேட்டால் உன் பிள்ளைய நீ ஒழுங்காக வளர்த்துட்டியா? நீ அவனை எப்படி வளர்த்து வச்சிருக்க? நீ எதுக்கு என் பிள்ளைக்கு அட்வைஸ் பண்ணுற? என் பிள்ளை என்னதான் படித்தாலும் என்னதான் செல்ஃபோன் விளாண்டாலும் 3வது ரேங்க் வாங்கியிருக்கேன், அடுத்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிடுவேன் அப்படின்ட்டு ஒருத்தனை வந்து திருத்தணும்னு சொல்லி நான் நினச்சா அவன் திருந்தவே கூடாது. ஏதாவது வீட்டில் வந்து விளாண்டுட்டு போய் லீவுக்கு விளாண்டு போகிறதுனால அவன் 3வது ரேங்க் எடுக்கிறான். இதே வந்து அவன் கையில் செல்ஃபோனு எப்பயுமே இருந்தால் என்ன ஆகும்? கெட்டு போவான்ல, குடிச்சவரா போவான்ல. இதை வந்து கண்டித்தது ஒரு குத்தமா? இதனால தான் இப்போ அவன் என்னைய தாராபுரத்துக்கு நீ வர வேணாம், நான் மாத்திரம் போய் என் பிள்ளைய பார்த்துக்கிறேன், நான் நாளைக்கு சாயங்காலம் தான் வருவேன், இன்றைக்கி நாங்கள் ரூம் போட்டு தங்க போகிறேன் அப்படின்டா. எதுக்கு ரூம் போட்டு தங்குற? அப்போ காரணம் என்ன? அப்போ பக்கா பிளானு, பாலவிநாயகத்தை வர சொல்லி அவனை சந்தித்து நீ பாலவிநாயகன், திலீப்பா, கோகுலு எல்லா பேரும் 4 பேரும் ஒரே ரூமில் கும்மாளம் போட்டுட்டு எல்லாம் வந்து குடும்பமாக இருந்துட்டு நாளைக்கு எப்பயும் போல் நான் பாலாவை பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்பி வர்றது. நீ அங்கே எந்த ஹோட்டலில் தங்குவ? தாய் ரெஸ்டாரண்ட்டு எனக்கு தெரியும், அந்த நம்பரும் என்கிட்ட இருக்குது. கரெக்டாக தாராபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் ஹோட்டலில் தான் தங்குவேன். என்னால் கண்டுபிடிக்க முடியாதா? எப்படி எப்படிலாம் நாடகத்தை போட்டு சீனை போட்டு என்னை ஏமாத்துறாங்க பார்த்தீங்களா? நான் என்ன சொன்னேன், நான் கூட வர்றேங்கிறதுல என்ன தப்பு? வா, நேராக கணக்கம்பட்டிக்கு போவோம், தாராபுரம் போவோம், பிள்ளைகளை பார்த்துட்டு நேராக கூப்பிட்டு வர்றேன், ஆறுமலைக்கு வந்துருவோம்னா நீ வர வேணாங்கிறான். அப்போ இவன் வந்து பழையபடி இவன் புருஷன் மேலே இவளுக்கு பாசம் வரப்போய் தானே. எங்கே வந்து இவன் வந்து இவன் பொண்டாட்டி பிள்ளைங்கிற பாசத்துலையும் பேரன் பேரன் சொல்லி குடும்பத்தோடையும் அக்கறை எடுத்துக்கிட்டு போகிறேன், நம்மளை இவன் கண்டுக்கிற மாட்டேன் அப்படிங்கிற எண்ணம் இவளுக்கு மனசில் வரப்போய் தானே பாலாவை திருப்பி ரீகால் பண்ணுற, கொக்கி போட்டு இழுக்கிற. நல்லா புரிஞ்சுக்கிட்டு பேசணும். நான் ஏதாவது தப்பாக பேசினா சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன். அப்போ நாளைக்கு சாயங்காலம் வர்றேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இன்னைக்கு வரவே வேணான்னு அவாய்ட் பண்ணால் என்ன அர்த்தம்? இதில் ஏதோ உள்குத்து இருக்குன்னு அர்த்தம். நான் இப்பயும் சொல்கிறேன், என் கூட வந்தால் நீ பிள்ளைகளை பார்க்க போ, இல்லையா ஒரு நைட்டு போய் நீ என்னை அனுமதி இல்லாமல் காதலிக்க முடியாத படம் பார்த்தீங்களா சாலினி, ஒரு நாள் நைட்டு போய் அந்த பொண்ணு வெளியே தங்கிட்டா அவன் நம்ம பொண்ணே கிடையாது, உங்களுக்கு தங்கச்சியே கிடையாதுன்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லுங்க பார்த்தீங்களா? அதை மாதிரி தான் நானும் உனக்கு சொல்கிறேன். என்னைக்கு நீ கால் கிளப்பி இன்னொரு இடத்துல போய் நான் நைட்டு ஸ்டே பண்ண போகிறேன், லாட்ஜில் தங்க போகிறேன், நாளைக்கு தான் சாயங்காலம் தான் திரும்பவே நீ சொன்னியோ, அதுக்கப்புறம் அப்படி போய் நீ தங்கிட்டேன்னா உனக்கும் எனக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. நீயே பாலவிநாயகத்து கூடயே போய்க்க, ஏன் எனக்கு என் கூட வராத, உனக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போயிரு. இதுதான் என் முடிவு. உடனே வருவாங்க, அப்போ பாலவிநாயகத்து கூட அவள் போகிறத தடுக்கிறதே நீ தான். அப்போ நீ உன் குடும்பத்தோட போ, அவள் பாலவிநாயகத்து குடும்பத்தோட போகட்டும். எதுக்கு ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டு கிராஸ் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? நீ ஏன் அவன் முண்டாட்டி கூட நீ வாழ்கிற, உன் பொண்டாட்டி கூட எவனோ ஒருத்தன் எதுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்? இதெல்லாம் நிப்பாட்டணும்னா நீ ஒழுக்கமாடுறா. அவன் போய் வாழ்றேன்ட்டு போகிறான்னா போவிடு. இப்பயும் சொல்கிறேன், போகட்டும், தாராளமாக வாழட்டும், மொத்தமாக போகட்டும். இதோட கொடுத்ததோட வாங்கிட்டு அப்படியே கலண்டுக்கிட்டு போகட்டும். இதில் ஏதாவது தப்பு இருக்கா? நீங்களே சொல்லுங்கள். வந்தால் என் கூட வரணும், இல்லையா மொத்தத்துக்கு தலைமுழிட்டு பாலவிநாயகத்தோடய போகட்டும். இதுதான் என் முடிவு. நான் என் குடும்பத்தோட போகிறதுக்கு ஒரு வழி கிடைச்ச மாதிரி ஆகி போயிடும். ரைட்டா? பார்த்துக்கிறலாம். எதாக இருந்தாலும் இன்னும் ஒரு மணி நேரத்தில் தெரிஞ்சிடும். நான் சுமி வீட்டுக்கு போகிறேன்னா, இல்லை வந்து சூர்யா வந்து என் கூட வர்றாளா கணக்கம்பட்டிக்கு, இல்லை அவள் போய் பாலவிநாயகத்தை போய் சந்திக்க போகிறாளாங்கிறத இன்னும் ஒரு மணி நேரத்தில் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? பாய்.